வணக்கம் மக்களே, இன்னைக்கு எதை பத்தின வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம குடிக்கிற கேன் தண்ணி வந்து பாதுகாப்பானதா, தரமானதா, இதை குடிக்கலாமா, இதை பத்தின முழு வீடியோவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு கேன் தண்ணியில பார்த்தீங்கன்னா சோடியத்தோட அளவு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மில்லிகிராம் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து இருக்கணும். ஆனா இப்ப இருக்க கேன் தண்ணியில பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு மில்லிகிராம் தான் ஒரு லிட்டருக்கு வந்து இருக்குது. அது இல்லாம கலப்படங்கள் நிறையவே நடக்குது. உணவு த பாதுகாப்புத்துறையோட தரச்சான்றிதழ் இல்லாம பல நிறுவனங்கள் வந்து இந்த can business வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து அந்த கம்பெனிக்கு பிரச்சனை இல்லை, அதை குடிக்கிற நமக்கு தான் பிரச்சனை. ஒரு கேன் வாட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு லேபிள் இல்லாம, முறையா வந்து சீலட் பண்ணாம, அது இல்லாம எக்ஸ்பைரி டேட் இல்லாம நிறைய can water business வந்து இப்ப தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல வந்து மேனுஃபேக்சரிங் டேட்டு வேற இதுல என்ட்ரி பண்ணாம இருக்குது. இதனால வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து ம- நம்ம மக்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி, பேதி, வயிற்றுப்போக்கு, காலரா, இது மட்டும் இல்லாம கிட்னில ஸ்டோன் வருது, காலரா, அது மட்டும் இல்லாம கல்லீரல் பிரச்சனை. அதனால பெரிய பிர- பிரச்சனை வந்து மக்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்றது, இதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு துறையோட கம்ப்ளைண்ட் நம்பர் வந்து நான் வந்து இந்த ஸ்க்ரீன்ல வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு உடனடியாக கால் பண்ணினா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த டிஎன் ஃபுட் சேஃப்டி கன்சியூமருங்கிறத ஒரு ஆப்பில் மூலமா நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி.